சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா, ஷேர் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆட்கள் பார்க்கணும் தா. சைக்கிள் தட்டாவுக்கு போடக்கூடிய ஹப்பு, வீல் ஹப்பு. நாம் வீலை வந்து ரெடிமேடாக வாங்கி தான் போட்டிருப்போம், பார்த்துருப்போம். அதனுடைய ஹப்புலாம் பார்த்திங்கன்னா ஒரு சுமாராக தான் இருக்கும். ஹெவி கண்டிஷன்லாம் தர மாட்டாங்க. ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு முறை அந்த பேரிங் கழட்டி போட்டால் அதெல்லாம் லூஸ் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா ஹெவி 8 mm தகடில் செஞ்சது, ரொம்ப ஹெவி. ஒரு முறை வாங்கி நாம் இதில் ரெடி பண்ணி இந்த வீலை செட் பண்ணிட்டா இப்போ தகடு ஹெவி தகடு. இது இது காலகாலத்துக்கு இந்த வீல் இருக்கும். இந்த ஹப்பு மட்டும் ரிம்மே போனாலும் இந்த ஹப்பு மட்டும் ஒன்றும் ஆகாது. அவ்வளோ ஹெவியாக செஞ்சுருக்காங்க. இதை காலகாலத்துக்கு வரணுங்கிறதுக்கோசரமே அவ்வளோ ஹெவியாக செஞ்சுருக்காங்க. இது திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் செய்கிறாரு, பேர் பிரகாஷ். இது வந்து லாப நோக்கில் அவர் செய்யலை. நல்லா நம்ம ஹெவியாக செஞ்சு கொடுத்தா இது காலகாலத்துக்கு வரும், நல்லா உழைக்குங்கிறதுக்காக பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்கும். இதை வாங்கி போக்ஸ் எல்லாம் போட்டு ரிம்மு வாங்கி போட்டு ரெடி பண்ணிங்கன்னா வீல் பார்க்கறதுக்கே அருமையாக இருக்கும். இதனுடைய விலை 3000 ரூபா சொல்லியிருக்காரு. யாருக்காவது வேணும்னா அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், டைரெக்டாக நீங்களே பேசி வாங்குங்க. அச்சு கூட வளைச்சி கொடுக்குறாரு, வில்லு கூட செஞ்சு கொடுக்குறாரு, எல்லாமே கிடைக்கும் அவர்கிட்ட.